கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கடக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுன்றதை பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடந்த சில வாரங்களாக ஏற்பட்ட இன்னல்கள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ராசியில் உள்ள வக்ரகுரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாயும் பாக்கியாதிபதி சனி பகவானை பார்க்குறாங்க. மேலும் இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும் பார்த்தீங்க, பூர்வீக தொடர்பான பிரச்சனைகள் சச்சரவுகள் நீங்கும். பல வருடங்களாக விற்க முடியாமல் கிடந்த பூர்வீக சொத்துகள் இப்பொழுது விற்று மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. அரசியல்வாதிகளிடமோ அரசாங்கத்திடமோ எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் பிள்ளைகள் கல்வி வேலை விஷயமாக இடம் பெற நேரிடும். திருமணத்திற்கு எதிர்பார்த்து பண உதவிகள் கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். கலைஞர்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது மிகுதியாகும். மேல் அதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகளும் கிடைக்க போகுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. முதியவர்களுக்கு அரசின் உதவித்தொகை கிடைக்கும், பென்ஷன் கிடைக்கும். பங்கு சந்தை முதலீட்டில் நல்ல ஆதாயத்தையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அம்மன் வழிபாட்டால் மேன்மை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்றிருக்கிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலும் நிதானமும் பொறுமையும் தேவை. விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். உடல் நலத்திலும் அக்கறை காட்டுங்க. எவ்வளவு தொகை வந்தாலுமே அது சேமிப்பாக மாறாது. முயற்சிகளில் தடைகள் வரும். மேலும் சனி பெயர்ச்சி வரை சற்று பொறுமையை செயல்படுவது ரொம்ப நல்லது. பணிபுரியும் இடத்துல பதற்றம் வேண்டாங்க.
மேலும் குரு பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. எனவே குரு பார்த்தாலும் சேர்த்தாலும் கோடி நன்மை என்பதற்கேற்ப தீமைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் கடக ராசிக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இதனால் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் குரு. ஆறுக்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மையான காலமாக சொல்லப்படுது. என்றாலும் கூட ஒன்பதாம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு குருவே அதிபதி அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் மீண்டும் தலை தூக்கலாம். குடும்ப பிரச்சனைகளில் கவனமாக கையாளுவது நல்லதுங்க. மேலும் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும் பொழுது இல்லத்தில் மங்கள ஓசைகள் கேட்கும். ஏற்ற தாழ்வு இல்லாத நிலை வரப்போகுது. உள்ளத்தில் எதை நினைத்தீர்களோ அதை உடனடியாக செஞ்சு முடிப்பீங்க. பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலப்படுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செய்தொழில முன்னேற்றம் கிடைக்கும், எதிரிகள் விலகுவாங்க, ஆதாயம் தரக்கூடிய தகவல் கிடைக்கும், அதிகார பதவியில் இருப்பவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க, தொழிலில் அதிரடி மாற்றங்கள் செய்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும் விஷயமா நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரம் அடைந்திருப்பதால முன் இருந்த நெருக்கடி குறையும். எடுத்த வேலையை முடித்திடக்கூடிய நிலை வரும். உங்கள் ராசிக்கு பஞ்சாதிபதியும் ஜீவனாதிபதியும் செவ்வாய் ஐந்தாவது இடத்துல டிசம்பர் ஆறு வரைக்குமே ஆட்சியாக சஞ்சரிப்பதால குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலை இருக்கும். நீண்ட நாள் விருப்பம் பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் வருங்க. மேலும் டிசம்பர் ஆறு முதல் சத்ரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். உங்கள் அந்தஸ்து உயரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. மேலும் உடல்நிலையில பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படின்னாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்றிருப்பதால் அதிலும் கவனமாகவும் நிதானமாகவும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. உடல் ரீதியாகவோ வாழ்க்கை ரீதியாகவோ ஒரு சிலருக்கு சங்கடங்கள் வரக்கூடும். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலைகள் வரும் என்பதால் ஒவ்வொரு வேலையிலுமே பின் விளைவுகளை பற்றி யோசிச்சுட்டு அப்புறம் முடிவெடுப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும்.
மேலும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வந்து நவம்பர் இருபத்தி ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒம்பது, முப்பது மற்றும் டிசம்பர் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான வழிபட நினைத்தது நடக்கும். மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் போட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபிக்ஷம் வரும். எடுத்த வேலையை முடித்திடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். சட்ட ரீதியான பிரச்சனைகள், அரசு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. பணியாட்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலக போகுது. டிசம்பர் ஆறு வரைக்குமே புதன் உங்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார். எந்த வேலையை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து ஒவ்வொரு வேலையும் நடத்தி முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியும் விலக போகுது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்வதற்காக, வீடு கட்டுவதற்காகவும் வங்கியில் கேட்டிருந்த பணம் அப்படிங்கிறது இப்பொழுது உங்கள் கைக்கு வரும். மேலும் கடந்த கால நெருக்கடி விலகும் என்றாலுமே நட்சத்திர நட்சத்திராதிபதி சனி அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிரிகளால் மறைமுக தொல்லைகள் வரும். உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்பியவர் என்பதால் அனைவரிடமும் அளவாக பேசி பழகுவது நல்லது. மேலும் உழைப்பின் காரணமாக உடல்நல குறைவு ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. மேலும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் இருபத்தி எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபது, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் பைரவர வழிபட சங்கடம் விலகும், வேண்டுதல்கள் நடக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் டிசம்பர் ஆறு வரைக்குமே சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரைக்கும் இருக்க இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. நினைத்ததை நடத்தி கொள்ளும் அளவுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. பல முறை முயற்சி செய்து நடைபெறாமல் இருந்த வேலை இப்பொழுது நடக்கும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பண வருமானம் கிடைக்கும். வரவு செலவு சுமூகமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். இன்னும் சிலருக்கு புதிய இடம், வீடு என்று வாங்குவீங்க. அதே போல் டிசம்பர் ஆறு முதல் தைரியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்களின் வலிமை அதிகரிக்கும். எடுத்த வேலையை முடித்திடக்கூடிய சூழ்நிலை வரும். எதிர்ப்பு, போட்டி, பிரச்சனை என்று நிலை மாறப்போகுது. குடும்பத்திற்குள் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் போகுதுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்லாம் வந்து நவம்பர் இருபது, இருபத்தி மூணு மற்றும் டிசம்பர் ரெண்டு, ஐந்து, பதினொன்று, பதினான்கு. சந்திராஷ்டம தினம் நவம்பர் இருபத்தி ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.